ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Mangudi Samayalஇல் பலாப்பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து எங்கள் தோழி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து அவங்க வீட்டில் காய்ச்ச பலாப்பழத்தை எனக்கு கொடுத்தாங்க. அதை இப்போ நான் கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அதை எப்படி சாப்பிட்ணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கட் பண்ணிக்கோங்க. கையில் வந்து ஒரு பிசுபிசுப்பான பால் ஒட்டும். அதனால நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. கையில் தேய்ச்சிட்டு சுற்றி வர கட் பண்ணிவிட்டு இப்படி பழந்தீங்கன்னா பிளாச்சலை உள்ளுக்கு இருக்கும். பாருங்க எவ்வளோ டேஸ்டான பிளாச்சலை. இப்போ இதை நான் வந்து அதில் இருக்கிற நார், அந்த தோலை, அந்த இதை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு நெய் தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேனும் தொட்டு சாப்பிட்லாம், அது ரொம்ப இனிப்பாக இருக்கும். நெய் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க.